நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மத்திய பட்ஜெட்டில் மாணவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை மற்றும் முத்ரா திட்டத்தில் பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக உயர்வு என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். உற்பத்தி துறையில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பயிற்சி தரப்படும் என்று பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். இந்தியாவின் ஐநூறு பெரிய நிறுவனங்களில் தொழில் பயிற்சிக்கான வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் பயிற்சி காலத்தில் மாணவர்களுக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் எனவும் அறிவித்துள்ளார். மேலும் எம்எஸ்எம்இக்கு சேவை வழங்கும் எஸ்ஐடிபிஐ வங்கிகளை அடுத்த மூன்று ஆண்டுகளில் அதிகரிக்க உள்ளதாகவும் நடப்பு நிதியாண்டில் இருபத்தி நான்கு புதிய கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறினார். எம்எஸ்எம்இ தொழில் முனைவோருக்கு முத்ரா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் கடன் வரம்பானது இருபது லட்சமாக உயர்த்தப்படுவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கடந்த நிதியாண்டில் ஐந்து புள்ளி நாலு லட்சம் கோடி மதிப்பிலான முத்ரா கடன்கள் வழங்கப்பட்டன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பட்ஜெட்டில் நிறைய அறிவிப்புகள் வெளியாகிய வண்ணம் உள்ளன. அந்த வகையில் மாணவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்ரா திட்டத்தின் கீழ் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த தொகையானது இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ புதுசாக தொழில் முனைவோருக்கு இது ரொம்பவே ஒரு சூப்பரான அப்டேட்டாக இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.